கோவை மாநகராட்சி நிர்வாகம் கோவை மாநகரத்துக்கு உட்பட்ட பகுதிகளிலே சூயஸ் என்ற ஒரு தனியார் நிறுவனத்திற்கு, பன்னாட்டு நிறுவனமான பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த வெளிநாட்டு நிறுவனத்திற்கு சுமார் 26 ஆண்டு காலத்திற்கு குடிநீர் விநியோகிக்கக்கூடிய அந்த பராமரிப்பு பணிகளை, அந்த ஒப்பந்த பணிகளை கொடுத்திருக்கிறது. இந்த ஒப்பந்தம் கொடுத்ததாக செய்தித்தாள்களிலே அறிவிப்பு வந்த உடனேயே தமிழகத்தினுடைய சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் எங்களது அன்பு தலைவர் தளபதி அவர்கள் மிக கடுமையான கண்டனத்தை தெரிவித்தார்கள். கண்டனம் தெரிவித்ததோடு மட்டுமின்றி தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் 2018ஆம் ஆண்டு கவன ஈர்ப்பு தீர்மானத்திலே அந்த சூயஸ் நிறுவனத்திற்கு கொடுத்ததை கண்டித்து உரையாற்றுமாறு எனக்கு ஒரு வாய்ப்பினையும் வழங்கினார்கள். அதை அடுத்து தொடர்ந்து கோவை மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் எங்களது ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் திமுக கழகத்தினுடைய கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தோழமை கட்சிகள் சார்பாகவும் பல்வேறு போராட்டங்களை, பலகட்ட போராட்டங்களை நாங்கள் நடத்தி இருக்கின்றோம். உடனடியாக அந்த சூயஸோடு போட்ட ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி இருக்கின்றோம். ஆனால் தொடர்ந்து இந்த மாநகராட்சி நிர்வாகம் அந்த சூயஸ் நிறுவனத்தோடு 26 ஆண்டு காலத்திற்கு போட்ட ஒப்பந்தத்தை ரத்து செய்யாமல் அப்படியே இருக்கிறது. சுமார் 3160 கோடி ரூபாய், அதாவது மக்களுடைய வரி பணத்தில் ஒரு திட்டம் செயல்படுத்துகிற பொழுது அந்த திட்டம் பற்றி மாமன்றம் இருந்தால் அந்த மாமன்றத்தில் விவாதித்து அந்த மாமன்றத்தினுடைய உறுப்பினருடைய அந்த கோரிக்கைகளை, அந்த தீர்மானங்கள் நிறைவேற்றியதற்கு பிறகுதான் அந்த திட்டத்தை செயல்படுத்த முடியும். ஆனால் மக்கள் பிரதிநிதிகள் இல்லாத இந்த காலகட்டத்தில் மக்களிடத்திலும் கருத்துக்கள் கேட்காமல், அதை போலவே இங்கு இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளிடமும் எந்த கருத்துக்களையும் கேட்காமல் இன்றைக்கு கோவை மாநகராட்சி நிர்வாகம் இந்த சூயஸ் என்ற அந்த நிறுவனத்திற்கு 26 ஆண்டு காலத்திற்கு ஒரு ஒப்பந்தத்தை வழங்கியிருக்கிறது. இதை உடனடியாக ரத்து செய்ய வலியுறுத்தி வருகின்ற 29/1/2020 நாளன்று புதன்கிழமை காலை 10 மணிக்கு தெற்கு வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு முன்புறமாக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் வைத்திருக்கின்றோம். அதேபோல் இன்னொரு முக்கியமான பிரச்சனை, இன்றைக்கு கோவை மாநகர் முழுவதும் இன்றைக்கு திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தின் மூலமாக, அதாவது குப்பைகளை எல்லாம், அதாவது செயற்கை உரம் தயாரிக்கக்கூடிய ஒரு திட்டத்தை, அதாவது திடக்கழிவு திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு பல இடங்களில் பொதுமக்கள் கூடுகிற இடங்கள், பொதுமக்கள் நெருக்கமாக வசிக்கக்கூடிய பகுதிகள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பல இடங்களில் பொது ஒதுக்கீட்டு இடங்கள், சிறுவர்கள் சிறுமியர் விளையாடக்கூடிய விளையாட்டு திடல்கள் என்று பல பொதுமக்கள் கூடுகின்ற பல இடங்களில் அந்த குப்பைகளிலே உரம் தயாரிக்கக்கூடிய அந்த தொழிற்சாலையை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி இந்த மாநகராட்சி நிர்வாகம் அதற்குண்டான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இதற்கு கோவை மாநகர மக்களிடத்தில் மிகப்பெரிய எதிர்ப்பு இருக்கிறது. இதே பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னாடி 39வது வட்டத்தில் மாநகராட்சி பகுதியில் சூர்யா கார்டன் என்ற பகுதியில் ஒரு பூங்கால இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு வந்தார்கள். அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் என்னிடத்தில் எடுத்து சொன்ன காரணத்தினால் நான் போய் அந்த ஆட்சேபனை தெரிவித்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஜிவி ரெசிடென்சி பகுதியில் கூட அந்த உரக்கிடங்கை, அந்த குப்பை கிடங்கை ஆரம்பிப்பதற்குண்டான முயற்சியிலே இன்றைக்கு நிதி ஒதுக்கி அந்த கட்டடங்கள் கட்டி கொண்டிருக்கின்றார்கள். இது பார்த்தீங்கன்னா மாநகரம் முழுவதுமே கிட்டத்தட்ட எல்லா வார்டுகள்லையுமே அங்கங்கே வந்து 2 வார்டு 3 வார்டு இல்லை ஒவ்வொரு வார்டுக்கு ஒரு இடம் அப்படிங்கிற மாதிரி வந்து குப்பை கிடங்கை ஆரம்பிப்பதற்கு இந்த மாநகராட்சி நிர்வாகம் முயற்சித்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த மாநகரத்தில் குப்பைகள் எடுக்கப்படாமல் குப்பைகள் மலை போல் தேங்கி கிடக்கின்றன, குப்பைகள் காடுகள் போல் காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றன. சாக்கடை அள்ளுறதில்லை, சாக்கடை எல்லாமே வந்து துர்நாற்றம் வீசி நாறி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலைமையில மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் இது போன்ற குப்பை கிடங்குகளை ஏற்படுத்தினால் மிகப்பெரிய வைரஸ் காய்ச்சல், அதை போலவே டெங்கு, மலேரியா போன்ற பல்வேறு காய்ச்சல்கள் பரவக்கூடிய அபாயம் இருக்கிறது. இப்போவே பல இடங்களில் மாநகரத்துக்குள்ள எந்த பகல்லையும் சரி நைட்லையும் சரி இரவு நேரத்தில் எங்கேயுமே நடமாட முடியல. அந்த அளவுக்கு கொசு தொல்லை அதிகமாக இருக்கிறது. ஆகவே மீண்டும் இந்த மாநகரத்தில் இது போன்ற ஒரு செயலை தொடங்கினால் எப்படி வெள்ளலூரில் வந்து மாநகராட்சி நிர்வாகம் குப்பை கிடங்கை சரியான முறையில் பராமரிக்காத காரணத்தினால அங்கே இருக்கக்கூடிய மண்ணே இன்றைக்கு விஷமாக மாறிவிட்டது. அந்த பகுதி முழுக்க உப்பு நீர் கூட உபயோகப்படுத்த முடியாது. அந்த உப்பு நீர் உபயோகப்படுத்தினாலே சொறி சிரங்கு வரக்கூடிய ஒரு ஆபத்தான நிலைமை இருக்கிறது. ஆகவே இந்த கோவை மாநகரத்தை குப்பை மாநகரமாக மாற்றுகின்ற முயற்சியிலே இன்றைக்கு இருக்கக்கூடிய மாநகராட்சி நிர்வாகம் இன்றைக்கு அதற்குண்டான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறது. அதே மாதிரி செயலற்று கிடக்கின்ற உள்ளாட்சித்துறையினுடைய அமைச்சர், உள்ளாட்சித்துறை அமைச்சர் SP Velumani இதே பகுதியைச் சேர்ந்தவர். வெள்ளலூர் பகுதியில் பார்த்தீங்கன்னா 4 லட்சம் டன் குப்பைகள் மலை போல் தேங்கி கிடக்கின்றன. அதை சுத்தப்படுத்துவதற்கோ தூய்மைப்படுத்துவதற்கோ அந்த மக்களை பாதுகாப்பதற்கோ இந்த உள்ளாட்சித்துறை அமைச்சர் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அதே மாதிரி கோவை மாநகரம் முழுவதும் இன்றைக்கு குப்பைகள் இந்த அளவுக்கு இருந்தாலும் கூட அதையெல்லாம் சுத்தப்படுத்துவதற்குண்டான எந்த தூய்மை பணிகளும் இந்த மாநகராட்சியினால் செயல்படுத்தப்படவில்லை. எந்த பகுதிக்கு போனாலும் மக்கள் சொல்வது குப்பை எடுக்கலை, சாக்கடை சுத்தம் பண்ணலைங்கிற இந்த குரல் தான் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலைமையில் இன்றைக்கு இருக்கக்கூடிய பாஜக அரசனுடைய எடுபிடி அரசாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற பாசிச வெறிபிடித்த இன்றைக்கு தமிழகத்தில் பல துறைகளிலே தோல்வி கண்டிருக்கக்கூடிய இந்த எடப்பாடியினுடைய அரசும் கோவை மாநகராட்சி நிர்வாகமும் கோவையிலே மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் குப்பை கிடங்கை ஆரம்பிக்கக்கூடிய அந்த திட்டத்தையும், அதை போலவே சூயசோடு போட்ட அந்த 26 ஆண்டு காலத்திற்கு பிரான்ஸ் நாட்டு கம்பெனியோடு போட்ட அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வலியுறுத்தியும் வருகின்ற 29/1/2020 நாளன்று புதன்கிழமை காலை 10 மணி அளவில் கோவை செஞ்சிலுவை சங்கம் அருகில் தெற்கு வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு முன்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் எங்களது வடக்கு தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகங்களின் சார்பிலும் நாங்கள் நடத்தவிருக்கின்றோம். அந்த போராட்டத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோவையில் இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளும் தொண்டர்களும் செயல் வீரர்களும், அதை போலவே இந்த கோவை மாநகரம் முழுவதும் இருக்கக்கூடிய பொதுமக்களும் நகர் நலச்சங்க நிர்வாகிகளும் சமூக ஆர்வலர்களும் வியாபார பெருங்குடி மக்கள் தொழிலாளர்கள் அனைவரும் பெரும் திரளாக கோவையிலே கோவை மாநகர மக்களுக்கு இந்த ஆட்சியாளர்கள் இழைக்கின்ற அநீதிக்கு எதிராக போராடுவதற்கு அத்தனை பேரும் அணிதிரண்டு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.